ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷமும் dasaraக்கு மாலை போட்டு நம்ம ஊர் காளிபிறையில் பூஜை சூப்பராக போயிட்டு. அப்படி பக்கத்து ஊருக்கு நேற்று பூஜைக்கு போயிருந்தேன் நைட்டு. அப்போ எடுத்த வீடியோ அது. இது ஃபுல் வீடியோ பாருங்கள். காளி பயங்கரமான ஆட்டம் ஆடினாங்க. இன்றைக்கி நம்பிதோப்பு பூஜைக்கு நான் போனதுக்கு மெயினான ரீசனே வந்து காப்பு கட்டுறதுக்கு தான். ஸோ அங்கே போய் காப்பு கட்டலாம் தான் போனேன். அதே மாதிரி காப்பு கட்டினேன். முத்தாரம்மனுக்கு மாலை போட்ட மொதல் வருஷமும் ரெண்டாவது வருஷமும் காப்பு கட்டினது நம்பிதோப்பில் தான் கட்டினேன். ஸோ நல்ல லிங்க் இருக்குது எங்களுக்கு. மருதான ஆட்டத்துக்கே ஒரு தனி ஃபேன்ஸ் கிளப் இருக்குது. அந்த ஃபேன்ஸ் கிளப்பில் நானும் ஒருத்தன். 2 வருஷத்துக்கு முன்னாடி மருதான ஆடும்போது தம்பி கூப்பிட்டு போனான், பாருண்ணா எப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்படி பார்த்து மிரண்டு போனதில் அவர் ஃபேன்ஸ் கிளப்பில் நானும் ஒருத்தன் ஆகிட்டேன்.
தவறு நான் வெளியே போயிட்டு திருப்பி வரமாட்டேன். வெளியே போய் உட்காந்துக்கிடுவேன். அப்புறம் தினமும் போவேன்.
மருதானா மருதான ஒய்ஃபை வந்து தனியாக ட்ரீட் பண்ணாங்க. அவங்க எனக்கு பழக்கம் இருக்காங்க பசங்க. பட் இருந்தாலும் அக்கா வந்து என்கிட்ட தனியாக பேசுனது வந்து ஒரு மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு சின்ன பையனுக்கு சாமி காளி அழைச்சிது.
வர்ற வாரம் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் காளி பூஜைகள் இருக்குது. ஸோ வீடியோ போடுறேன், மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.